வணக்கம் மக்களே. குலதெய்வத்துக்காக விரத சாப்பாடு செஞ்சுருக்கேன். வீட்டுக்காரர் மாலை போட்டிருக்காரு. வாங்க, அது என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். பாருங்க, இதான் எங்கள் குலதெய்வம். குலதெய்வத்துக்காக இப்போ பதினஞ்சு நாள் விரதம் இருக்கும். மாசி மாதம் மூணாந்தேதி மகா சிவராத்திரி அன்றைக்கி கோயிலுக்கு போகிறோம். வீட்டுக்காரர் வந்து மாலை போட்டிருக்காரு குலதெய்வத்துக்காக. இன்றைக்கி விரதம். விரத சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணும் வீட்டுக்காரரும் உட்காந்துருக்காங்க. நீங்கள் பாருங்கள், சுட சுட சாதம், முருங்கைக்காய், காய் எல்லா காய் ஒரு நாலஞ்சு காய்கறி போட்டு சாம்பார். இதுக்கப்புறமா இது சேனக்கிழங்கு வறுவல், பீன்ஸு கேரட் போட்ட பொரியல், அப்பளம். இன்றைக்கி இவ்வளவுதான் மக்களே எங்கள் வீட்டில் விரத சாப்பாடு. வாங்க மக்களே, சாப்பிடலாம். சாப்பாடு எப்படி இருக்குது? உப்பு பார்க்காம ஆக்குனது.
சாப்பாடு நல்லாயிருக்கு. விரத சாப்பாடு நல்லாயிருக்கு. வாங்க மக்களே சாப்பிட்லாம். விரத சாப்பாடு வாரத்தில் ஒரு நாள் இப்படி விரதம் இருந்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. Thank you.